இறைவனுக்கு ரொம்ப நன்றி.
இறைவனுக்கு ரொம்ப நன்றி.
எங்க லைஃப் செம்ம ஹாப்பியா போய்கிட்டு இருக்கு.
எங்களுக்கு அழகான வாழ்க்கை கொடுத்துருக்கு.
ஓகே, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஓகே, இன்னைக்கு நானே பேசுறேன், இதுக்கெல்லாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஓகே, ஆக்சுவலா நம்ம வந்து ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பரிசு பொருள் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம், அதாவது கிவ்அவே. ஸோ அதுக்காக இங்க பாருங்களேன், 10,000 ரூபாய் மதிப்புள்ள mobile, iron box, headset, charger, லொட்டு லொட்டு எல்லாமே வாங்கியாச்சுங்க. இது வந்து ஆக்சுவலா அயன் பாக்ஸ் வந்து 3000 மதிப்புள்ள பொருள் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அயன் பாக்ஸ் 2500 நல்ல குவாலிட்டியான கம்பெனிக்கு வாங்கிட்டேன். எதனாலனா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எங்க வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் பரிசு நான் கொடுப்பேன்னு. ஆக்சுவலா நல்லா தான் போச்சு, நல்லா போகலன்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி போட்ட வீடியோ விட நல்லா தான் போச்சு. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகலாங்க. ஸோ ஆனால் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்காக இவ்வளோ பரிசு பொருள் நாங்கள் வந்து கொடுக்க போறோம். 10 பேருக்கு கொடுக்க போறோம். அது எப்படி கொடுக்க போறோம், யாருக்கு கொடுக்க போறோம், ரொம்ப ஆவலா இருக்கீங்களா? இதை வந்து நீங்க எல்லாருமே கலந்துக்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோ போட்டிருப்பேன், அது பார்க்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. ஆக்சுவலா அதை பத்தி தெளிவா நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். புதுசா பாக்குறவங்கனாலும் நீங்க கேட்டுக்கோங்க. என்ன இதுல கலந்துக்க பெரிய விஷயமே இல்லைங்க. ஆக்சுவலா நான் இதுக்கு முன்னாடி காமெடி வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஷார்ட்ஸ்ல வந்து நல்லா கண்டென்ட்டா பொறுமையா நாங்க வந்து பொறுமையா உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி கான்செப்ட் எழுதி அதை காமெடி பண்ணியிருக்கோம் ஷார்ட்ஸ் எல்லாம். அந்த ஷார்ட்ஸ்ல வந்து கேள்வி கேட்பலாம் இல்ல, நீங்க பயப்பட வேணாம். ஏன்னா அது எக்கச்சக்கமான ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 2000 ஷார்ட்ஸ் கிட்ட போட்டிருக்கோம். அதுல கேள்வி கேட்க முடியாது. ஸோ வேற எதுல இருந்து கேள்வி, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்த்து வீடியோவை போட்டிருக்கோம், அதுல இருந்து இல்லைங்க. வேற எதுல இருந்தா கேள்வி கேட்க போறேன் பாக்குறீங்களா? அந்த ஷார்ட்ஸை சேர்த்து வீடியோ போட்டிருக்கேன்ல, அது இல்லாம ஒரு குறும்படம் மாதிரி, அதாவது ஒரு சின்ன ஷார்ட் பிலிம் மாதிரி 5 நிமிஷத்துக்குள்ள இல்ல 8 நிமிஷத்துக்குள்ள 3 நிமிஷத்துக்குள்ள ஷார்ட் பிலிம் மாதிரி ஒரு வீடியோஸ் ஒரு 30 கிட்ட போட்டிருப்பேன். அந்த 30ல இருந்துமா கேள்வி கேட்பீங்க அப்படிங்கிறத நீங்க பயப்படவே வேணாம். அதுல இருந்துலாம் கேட்கல. ஸோ உங்களை நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த விரும்பல. ரொம்ப சிம்பிள் தாங்க. ஆக்சுவலா என்னன்னா இதை கடைசியா சொல்லுவோம். ஒரு மூணே மூணு வீடியோல இருந்தா கேட்க போறோம். அது என்ன வீடியோன்னு இப்பவே சொல்லிடுவேன். நீங்க பொறுமையா திரும்ப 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 கூட பாத்துக்கலாம். அதுல இருந்து நான் ரொம்ப கஷ்டமா கேட்க மாட்டேன், ரொம்ப ஈஸியா தான் கேட்பேன். ஓகே, இதை கடைசியா நான் சொல்றேன் என்னென்ன வீடியோன்னு. அதுக்கு முன்னாடி என்ன கேள்வி கேட்பேன், எப்படி கேட்பேன், எப்படி நீங்க பதில் சொல்லணும் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆனா அதை விட இன்னும் தெளிவா சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி காமிச்சோம்னா, நம்ம வந்து வீடியோ போடுவோம். அதாவது மே 4ஆம் தேதி என் கல்யாண நாள், அதுக்காக தான் இந்த ஒரு கிவ்அவே மாதிரி கொடுக்குறேன். ஆனா மே 3ஆம் தேதி நைட்டு 7 மணிக்கே நாங்க வந்து இந்த வீடியோ போட்டுருவோம். ஏன் தெரியுமா? ஆக்சுவலா 4ஆம் தேதி என் கல்யாண நாளுங்க, அதனால அன்னைக்கெல்லாம் வீடியோ போட முடியாதுங்க, கண்டிப்பா போட முடியாது. அன்னைக்கு நாங்க என்ஜாய் பண்ண போறோம். ஏன்
காசு செலவழிக்க போறேன்.
அன்னைக்கு எனக்கு நல்லா வலுவா செலவு இருக்கு, அது ஓகே. ஸோ 3ஆம் தேதி ஒரு 7 மணிக்கு ஒரு இந்த வீடியோ போடுவோம், கிவ்அவே வீடியோ. அதுல ஒண்ணும் இல்ல, அந்த 3 வீடியோ சொன்னல, அதுல வந்து ரொம்ப சிம்பிளா கேள்வி கேட்போங்க. அதுல ஃபர்ஸ்ட் யார் கமெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த 10,000 ரூபாய் மதிப்புல மொபைல். ஓகே, செகண்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு
அது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்களேன், நான் யாராச்சும் தெரிஞ்சவங்க சொல்லி.
ஏன் போய் உளறவா போங்கிட்டு ஓட்ட வாங்கியா யாரு கேட்டாங்க, யாரும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க என்ன கேட்க போறீங்கன்னு. என்னத்தையே ஒரு 4-5 பேர் கேட்டாங்க, இதுக்கெல்லாம் கேட்காம இருப்பாங்களா? நான் உளறிடும். அதனால அடுத்து இந்த 2500 மதிப்புள்ள அயன்பாக்ஸ் ரெண்டாவது கேள்வி கேட்கறவங்களுக்கு, சரி பதில் கமெண்ட் பண்றவங்களுக்கு, மூணாவது மத்த ஒரு 8 பேருக்குமே இந்த பரிசு தாங்க. என்னென்ன இதுல ஹெட்செட் இருக்கு, சார்ஜர் இருக்கு, கேபிள் இருக்கு, வேற அடாப்டர் இருக்கு, நிறைய இருக்குங்க. ஒரு 5-6 பொருள் இருக்கு. எல்லாமே எல்லாம் கலந்து இந்த 5-6 பொருளும் கலந்து 8 பேருக்கு தனித்தனியா பார்சலா கொடுக்க போறாங்க. அவ்வளவுதாங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது யூஸ் ஆகும் நான் நம்புறேன். ஏன்னா நம்ம மொபைல் கடை வச்சிருந்தோம், அதனால மொபைல் அசைச்சு தான் வாங்கிட்டேன், கோவப்படாதீங்க. நெக்ஸ்ட் டைம் வேணா உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுத்துக்குவோம். அப்படி வச்சா
இல்ல, இது வந்து எல்லாமே மேக்சிமம் எல்லாருமே யூஸ் பண்ற பொருள் தானே.
எல்லாருமே யூஸ் பண்ண பொருள், அதனாலதான் இதை பார்த்து பார்த்து இதே செலக்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிக்கனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க, சரியா? நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொருளா நான் வந்து வாங்கிக்குவோம், சரியா? நிச்சயம் வட்டமா தெரியல, இன்ஷால்லா இறைவன் நாடினால் கண்டிப்பா நடக்கும்.
நெக்ஸ்ட் டைம் வந்து வளவி
உங்களுடைய சப்போர்ட் வேணும்.
கிளிப்பு அந்த மாதிரி வைங்க.
வளவிக்கிறேன் இதுங்க திருந்தாதுங்க, பொண்ணுங்களே அப்படிதான், அந்த பக்கம் நம்ம போவேணா, ஓகேவா? ஓகே. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்? வீடியோ வரும், அதுல வந்து ஃபர்ஸ்ட் 10 பேர் கமெண்ட் பண்ணுவோம். ஓகே, ஒரு சில பேருக்கு வந்து தோணலாம். ஏன்னா என் ஒய்ஃப்ட்ட வந்து கேட்டிருக்காங்க ஒருத்தவங்க, என்னன்னா எங்களுக்கு வந்து வீடியோ லேட்டா வரும், நாங்க எப்படி கமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்களா. கரெக்டான வாஸ்தவமான பேச்சு தான். நான் ஆக்சுவலா ஒரு வாரமா இந்த வீடியோ போடணும், இதை பத்தி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வீடியோல. ஸோ ஒரு வாரமா ஒரு சில பேரு என்னுடைய எந்த வீடியோ வந்தாலும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? ஒன்லி நீங்க யூடியூப்பை மட்டும் பார்த்து சொல்லாதீங்க, யூடியூப், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம். மெயினா ஃபேஸ்புக்ல தான் என்ன அதிக பேர் ஃபாலோ பண்ணாங்க.
இன்ஸ்டா வீடியோ இல்லையே,
வீடியோ கிடையாது, ஷார்ட்ஸ் போடுவோம்ல.
காசு பத்தி நம்ம கேள்வி கேட்கல.
இல்ல ஷார்ட்ஸ், இதை பத்தி ஷார்ட்ஸ் போடணும்னு அதுல வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க, நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு. ஒரு ரெண்டு பேரும் டெய்லி ரெகுலரா உங்க வீடியோ எதிர்பார்க்கிறோம் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெகுலரா ஃபாலோ பண்ணியிருக்காங்கல்ல. நான் மெயினா ரெகுலரா இந்த வீடியோ பாக்குறவங்களுக்காக தான் மெயினா இது பண்றேன்.
கண்டிப்பா
சும்மா என்னன்னா அப்பப்ப இந்த தேவைக்காக பாக்குறவங்களுக்காக பண்ணல.
தேவைக்காக.
அப்படின்னு உங்களுக்கு வேணும், இந்த வீடியோ பாக்குற வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு நான் மார்ச் 3ஆம் தேதி 7 மணிக்கு கரெக்டா வீடியோ போடுறேன்.
நீங்க பார்த்து கரெக்டா அந்த டைமை வெயிட் பண்ணி எடுத்து ஃபர்ஸ்டான கமெண்ட் பண்ணீங்கன்னா மொபைல் கிடைக்கும். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ரெகுலரா எங்களை ஃபாலோ பண்ணி எங்க வீடியோ பாக்குறவங்க வாங்கினா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எங்க வீடியோ பாக்குறவங்களுக்கு எங்களுடைய ஃபாலோவர் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள் கிடைக்குன்னு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அவ்வளவுதான். வேற ஏதாவது யாராவது உங்களுக்கு ஏதாவது டவுட் கேட்டாங்களா நம்ம கிளியர் பண்ணிடுவோம்.
இந்த இதுதான் கேட்டாங்க. எங்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்க போடுற வீடியோ நாளைக்கு தான் எங்களுக்கு வரும். அதுக்கெல்லாம் நாங்க எப்படி கேட்கறது அப்படின்னு கேட்டாங்க.
ஓகே, ஓகே, அது அவங்களுடைய விருப்பம். அவங்க எடுத்து நம்ம சேனலை ரெகுலரா பார்க்க, ஏன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரெகுலரா. ஓகே, வேற
ஏன்னா இப்போ வந்து அது எந்த டைம் என்ன கேள்வின்னு கேட்டா கூட அவங்க பார்த்து வச்சுக்குவாங்கல்ல.
ஓகே, ஏன்னா அதுதான் சொல்லியாச்சு. டைம் வந்து மார்ச் 3ஆம் தேதி 7 மணிக்கு வந்து நாங்கள் வந்து கிவ்அவே கண்டென்ட் பண்ண போறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ரெடியா இருங்க. ரெடியா இருந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணீங்கன்னா 10,000 ரூபாய் மொபைல் தான் மொபைல். மறுபடியும் சொல்லிடலாம், ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணீங்கன்னா 10,000 ரூபாய் மதிப்புல மொபைலு.
மொபைல்
ஆனா இன்னொன்னு, நாங்க வந்து கம்பல்சரி சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஏன் என் ஒய்ஃபை நானும் கமெண்ட் பண்றேன், எனக்கு மொபைல் தாங்கி எடுத்து நான் முடியவே முடியாதுட்டாங்க. ஏன்னா தெரியும் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, நீங்க வந்து இது இல்லீகலா நீங்க வந்து சும்மா உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இது பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவீங்க. அது நான் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரொம்ப ஜென்யூனா நடத்திக்கிட்டு இருக்கோம் காம்படிஷனை. ஸோ உண்மையா சொல்ல போனா இதெல்லாம் நான் வந்து நம்ம ஒண்ணு இதெல்லாம் வாங்க அந்த அளவுக்கு நம்ம ரிச் இல்லைங்க. நம்ம ஏதோ இதை நடத்தணும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவு வாங்கி பண்ணியிருக்கேன். அதனால இந்த அளவுக்கு இன்ஷால்லா இறைவன் நாடினால் உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் இதை விட பெரிய என் 10 பேருக்குமே மொபைல் அடுத்த வருஷம் இன்ஷால்லா வாங்கி கொடுக்கலாம் இறைவன் நாடினால்.
அளவுக்கு முதல்ல வரணும், நமக்கு வரணும்.
வரணும். ஓகே, வளவளன்னு பேசிட்டு போறேங்க, முடிச்சிடறேன். ஆக்சுவலா கான்செப்டை என்னன்னா எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணியாச்சுல, எதுவும் டவுட் இல்லைல்ல?
ம், சரி.
ஓகே, இன்னொன்னு நாங்க ஆக்சுவலா இன்ஸ்டாகிராம்ல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க ஒரு 4-5 பேர் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து இன்ஸ்டாகிராம்ல இருந்தீங்கன்னா ஃபேஸ்புக் வாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இது மறந்துட்ட பாருங்களேன், ஃபேஸ்புக்கில் தான் எங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகம், ஃபேஸ்புக்கில் தான் எங்களுடைய வீடியோ நல்லா ரீச் ஆகுது, அதுல தான் இன்கம் அதிகமாக நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே
ஸோ தயவுசெய்து ஏன்னா ஃபேஸ்புக்கில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஆப்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எங்களோட கான்சன்ட்ரேஷன் அதுல இருக்கும். எல்லாருமே ஃபேஸ்புக்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸ்புக்ல கமெண்ட் பண்ணுங்க. முடியலையா எனக்கு ஃபேஸ்புக் இல்லை நான் என்ன பண்றதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஏன்னா எங்களால ஒரு இதை கவனம் செலுத்த முடியும். இப்ப நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க, யூடியூப்ல கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த டைமிங் இந்த டைமிங் பார்ப்போம், நோட் பண்ணுவோம். யாரு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணா கொடுப்போம். ஒரு சில பேர் என்ன ஃபேஸ்புக்ல வந்து அவங்க யாரும் கமெண்ட் பண்ணவே இல்லை, எப்படி நீங்க அந்த எங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா கேள்வி எழும்பும். இருந்தாலும் நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தான் ப்ரூஃபோட தான் கொடுக்க போறோம், எல்லாமே ப்ரூஃபோட தான் கொடுக்க போறோம். இருந்தாலும் ஃபேஸ்புக் ஏன்னா அதுதான் எங்களுக்கு வந்து ரீச் ஆகி போய்கிட்டு இருக்கு, அதுலதான் ஃபாலோவர்ஸ் அதிகம். யூடியூப்ல அந்த அளவுக்கு இன்னும் எங்களுக்கு வந்து ரீச் ஆகல. இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு ஃபேஸ்புக் வாங்க, திரும்ப திரும்ப ஃபேஸ்புக் வாங்க. இன்ஸ்டாகிராம்ல இருந்தீங்கன்னா நான் இதை கூட ஷார்ட்ஸா கட் பண்ணி நான் போட்டிருக்கேன், போடுறேன் வீடியோ இதுல இன்ஸ்டாகிராம்ல. அவங்க பார்த்தவங்க வந்து ஃபேஸ்புக்கு வாங்க, ஃபேஸ்புக்கோட ஐடியா வேணா கொடுத்துறேன். அப்படி இல்லைன்னா யூடியூப்போட ஐடியா கொடுக்குறேன், யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபேஸ்புக் அல்லது யூடியூப்ல மட்டும் வாங்க. முடிஞ்சா ஃபேஸ்புக்ல வாங்க, முடியாத பட்சத்தில் யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
கேள்வி மட்டும் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா பார்த்துக்குவாங்க.
கேள்வி மட்டும் என்னன்னு சொல்லிடுவோம், அவ்வளவுதானே? ஒண்ணும் இல்லைங்க. நாங்க வந்து வீடியோ ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எல்லாம் காமெடியா தான் இருக்கும், இல்லைன்னா கருத்தா இருக்கும். கருத்து உள்ள வீடியோஸும் போட்டிருக்கோம், வெறும் காமெடி மட்டுமே இருக்கிற வீடியோஸும் போட்டிருக்கோம். அதுல வந்து ஒரு மூணே மூணு வீடியோஸ் தாங்க நீங்க பார்க்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க திரும்ப திரும்ப வேணாலும் பாருங்க, இல்ல ஒரு தடவை வேணாலும் பாருங்க, இல்லைன்னா 7 மணிக்கு சொல்றோம்னா 6 மணிக்கு வேணா பாத்துக்கங்க, 6:30க்கு வேணா பாத்துக்கங்க, எப்ப வேணாலும் பாத்துக்கங்க. கரெக்டா ஃபர்ஸ்ட் ஆளா கமெண்ட் பண்ணிடுங்க, உங்களுக்கு மொபைல் கிடைக்கும். செகண்ட் ஆளா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் பிங்கி மங்கியின் சேட்டைகள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, தேடி பாருங்க. வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் பிங்கி மங்கியின் சேட்டைகள். ஆக்சுவலா ஒரு பாலத்துக்கு கீழே இந்த வீடியோ எடுத்திருக்கோம், முழுக்க முழுக்க அந்த பாலத்தை வச்சு எடுத்திருக்கோம். வேணா செக் பண்ணி பாருங்க, ஓகேவா? ரெண்டாவது, சுட சுட பிரியாணி காமெடி. சுட சுட பிரியாணி காமெடி, இது வந்து ஃபேஸ்புக்லயும் இருக்கும், யூடியூப்லயும் இருக்கும், ஓகேவா? மூணாவது, வயிறு வலிக்க சிரிக்க வைக்கும் காமெடியான அளப்பறைகள். என்னன்னா வயிறு வலிக்க சிரிக்க வைக்கும் காமெடியான அளப்பறைகள். இது மூணே மூணு தாங்க, மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் பிங்கி மங்கியின் சேட்டைகள் ஒன்னாவது, சுட சுட பிரியாணி காமெடி ரெண்டாவது, வயிறு வலிக்க சிரிக்க வைக்கும் காமெடியான அளப்பறைகள். இந்த மூணு வீடியோல இருந்தாங்க கேள்வி கேட்பேன். ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், நீங்க ஒரு தடவை பார்த்தாலே பதில் சொல்லிடலாங்க. அந்த அளவுக்கு சிம்பிளா தான் கேட்பேன் நீங்க.
ஏன்னா வந்து ஒரு 3 செகண்ட், 4 செகண்ட், 5 செகண்டுக்குள்ள, 5 நிமிஷத்துக்குள்ள இருக்கும்.
ஓகே ஓகே, அவ்வளவுதான் இருக்குங்க.
செகண்ட் 5 நிமிஷத்துக்குள்ள.
இவங்க சொன்ன மாதிரி அவ்வளவுதான் இருக்கும், ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஸோ நீங்க ஈஸியா பதில் சொல்லலாம். அடுத்து இன்னொன்னு, நாளைக்கும் ஒரு அப்டேட் வரும். அது நாளைக்கு மறுபடியும் இதை பத்தி ஒரு வீடியோ போடுவேன். நாளை கழிச்சு வந்து, அதாவது 3ஆம் தேதி வந்து 7 மணிக்கு கிவ்அவே நடத்த போறோம். ஓகே, இது வந்து சூப்பரா அமையணும். எங்களை ரெகுலரா வீடியோ பாக்குறவங்களுக்கு மட்டும் கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்க. Okay, bye.